Days welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பறவைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் முதலையே நம்ம பறவைகள் பற்றி போட்டிருக்கோம், அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். சரி, இன்னைக்கு எந்த பறவையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னு தெரியுமா?
எந்த பறவையை பற்றி?
உனக்கு பிடிச்ச பறவை எது?
கிளி.
அந்த கிளியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கிளியை உனக்கு எவ்வளோ பிடிக்கும்?
எனக்கு கிளி ரொம்ப பிடிக்கும்.
அதை பற்றின சுவாரஸ்யமான தகவல் ஏதாவது உனக்கு தெரியுமா?
ஆ, எனக்கு தெரியும். மொத் இந்த உலகத்தில் மொத்தம் நூற்றி அறுபது வகைகள் கிளி இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு அஹ், அடிமையான வாழ்க்கையெல்லாம் பிடிக்காது. அப்புறம் இது ஒரு பேசும் கிளி.
பரவாயில்லையே. அது மட்டும் இல்லை, மீனாட்சி கையில் என்ன இருக்குது?
கிளி தான் இருக்குது.
உலகத்திலேயே நூற்றி அறுபது வகை கிளி இருக்குதுன்னு நீ சொன்ன பார்த்தியா? ஆனால் நம்ம நாட்டில் பொதுவாக நான்கு வகையான கிளிகள் காணப்படுது. கிளிகளில் பச்சை கிளி, வெள்ளை கிளி, சாம்பல் நிற கிளி, பஞ்சவர்ண கிளின்னு பல வகையான வண்ணங்களில் வண்ண கிளிகள் இருக்குது. அந்த கிளியெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியுமா?
இதெல்லாம் நான் ஜூவில் பார்த்துருக்கேன்.
இப்போ நம்ம நாட்டில் நான்கு வகையான கிளிகளில் ஒன்றன் பின் ஒன்றா பார்க்கலாம். பார்க்கலாமா?
ஓ, பார்க்கலாமே.
சிகப்பு தார் கிளி, அதை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லை, தெரியாதே.
நம்ம தோட்டத்தில் அடிக்கடி காணப்படும் கிளி தான் இந்த வகை. தோட்டத்தில் உள்ள பழங்களை இவ உணவாக சாப்பிடும். இது வில்லிலிருந்து விடுபட்ட அம்பு போல வேகமாக பறக்கும். இதனுடைய வால்பகுதி நீளமானதாக இருக்கும், மெல்லியதாகவும் இருக்கும். இதனுடைய இறக்கைகள் பச்சை நிறமானவை. இதனுடைய அலகு வளைவாகவும் குட்டையாகவும் இருக்குது. மேலும் இதனுடைய மூக்கிலிருந்து கண் வர மெல்லிய கருப்பு கோடு காணப்படுது. இதற்கு ஏன் இந்த பெயர் வருது அப்படின்னு தெரியுமா? இந்த கிளியின் கழுத்து பகுதியில் தார் போன்ற வளையமும் மேல்பாகம் சிகப்பாகவும் தாடை அருகே கருப்பாகவும் இருக்கிறனால இதற்கு சிகப்பு தார் கிளின்னு பேர் வந்திருக்கு. பெண் கிளியின் கழுத்துல பச்சை நிற வளையம் காணப்படுது. பொதுவாக இந்த வகையான சிகப்பு தார் கிளிகளையே பேசுவதற்கு பழக்கப்படுத்திக்குவார்கள். மேலும் கிளி ஜோசியத்துக்கும் பயன்படுத்துவாங்க இந்த கிளி.
அடுத்து பார்த்தீங்கன்னா பூத்தலை கிளி அப்படிங்கிற ஒரு கிளியை பற்றி பார்க்கலாமா? இந்த வகையை சார்ந்த கிளிகளின் தலைப்பகுதி என்ன கலர்ல இருக்கும்? தலைப்பகுதி என்ன கலர்னு தெரியுமா?
ஆ, நீல கலர்ல இருக்கும்.
அலகு எந்த கலர்ல இருக்கும் தெரியுமா?
ம், தெரியுமே, ஆரஞ்சு கலர்ல இருக்கும்.
கழுத்து பகுதி நீளமாகவும் காணப்படும். சரியா?
ம்.
இறக்கைகளின் வளைந்த பகுதிக்கு அருகில் கருஞ்சிவப்பு நிற மச்சம் காணப்படுது. இதனுடைய மேல்புற இறகுகள் மஞ்சள் கலந்த பச்சை நிறத்துல இருக்கும். கருஞ்சிவப்பு மச்சம் ஆண் கிளிக்கு மட்டுமே இருக்கும். பெண் கிளிக்கு மச்சம்
இருக்காது.
பெண் கிளியின் கழுத்தை சுற்றி பிரகாசமான மஞ்சள் நிறத்தில் ஒரு வளையம் இருக்கும். இதனுடைய இறக்கைகள் இளஞ்சிவப்பு மற்றும் பச்சை நிறங்கள்ல காணப்படுது. வாலின் நடுவில் உள்ள இறகுகளின் நுனிப்பகுதி வெள்ளையாகவும் மற்ற பகுதி நீல நிறமாகவும் இருக்கும். சிவப்புத்தார் கிளியின் குரலை விட பூந்தலை கிளியின் குரல் இனிமையா இருக்கும். மற்ற இந்திய கிளிகளை விட இந்த வகை கிளிகள் வேகமாக பறக்கக்கூடியவை.
இன்னைக்கு ரெண்டு கிளி பற்றி பார்த்தோம். அந்த ரெண்டு கிளியுமே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. மிச்சம் ரெண்டு கிளி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Stay tune.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் ப பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய், thank you for வாட்சிங்.